மார்க்கு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பதினொன்றாவது இறைவசனம்.
சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டுமென்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர்
இயேசு அவர்களை நோக்கி.
அதுக்கப்புறம்
கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினார். இயேசு இதைக் கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது.
ஆ போதும் போதும், நல்லா கவனிங்க. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள். இந்த சின்ன பசங்க எங்கேருந்து வராங்க?
தாய்.
குடும்பத்திலிருந்து வராங்க. இப்போ சின்ன பசங்களை யார் தான் கூட்டு வந்திருப்பா? அம்மா தான் கூட்டு வந்திருப்பாங்க. யார் கூட்டு வந்திருப்பா? அம்மா. நாளை வாசன வாசகத்தை கேட்டிங்கன்னா நல்லா புரியும். தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவர் விபச்சாரம் செய்கிறார் அப்படின்றது அந்த ரீடிங்கில் வரும். நம்ம திருமண அந்த உடன்படிக்கையில் என்ன வாக்குறுதி கொடுக்குறோம்? என்ன கொடுக்குறோம்? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து வாழ்நாளெல்லாம் நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன். சொன்னது நீங்கள் தானே? சொன்னது நீங்கள் தானே? ஓகே, சரி. வாக்குறுதி கொடுத்துருக்கோம் அப்படின்றத நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, நாம் ஹிந்து கல்ச்சர், அதாவது இந்து முறைப்படி கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? கல்யாணம் முடிஞ்ச உடனே மாப்பிளும் பொண்ணும் விரலை பிடிச்சிட்டு அங்கே இருக்கிற அந்த ஓம குண்டத்தை சுற்றி வருவாங்க. இது எதை குறிக்குது? இதில் என்ன மீனிங் இருக்குது? இதற்கும் நம்முடைய திருமணத்திற்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்குது. என்ன இருக்குது? இந்து மதத்தில் திருமணத்தின் போது கணவரின் சுண்டு விரலை மனைவி பிடித்து கொண்டு தீயை சுற்றி வருவது எதை குறிக்கிறதெனில், வலிமையற்ற சிறு விரலைப் போல வலுவற்ற நிலைகளில் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு தாங்கி பிடித்து கொண்டு வாழ்க்கை நடத்துவோம். வலுவற்ற சாரி வலிமையற்ற சிறு விரலை போல வலுவற்ற நிலைகளில் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு தாங்கி பிடித்து கொண்டு வாழ்க்கை நடத்துவோம் அப்படின்றதான் குறிக்குது. இதே தான் நம்ம என்ன சொல்கிறோம்? திருமண உடன்படிக்கையின் போது என்ன வாக்குறுதி கொடுக்குறோம்? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும். சொல்கிறீங்களா? இது ரெண்டுத்துமே ஒரே அர்த்தம் தான் இருக்குது. ஆக திருமணம் என்பது திருமணம் என்பது ஒரு உடன்படிக்கை. அது ஒரு அருள் அடையாளம். அதை ஏற்படுத்தியது யாரு? இறைவன்தாம். அதை நாம் என்ன பார்க்கணும்? புனிதமாக பார்க்க வேண்டும் என்பதை நற்செய்தி வாசகமும் நாளைய கேட்கப் போகின்ற வாசகங்களும் நமக்கு அறிவுறுத்துகின்றன. அப்படி என்றால் வாழ்க்கைக்கு நாம் பாடமாக என்ன கற்றுக்கொள்ளலாம், இயேசுவின் வார்த்தைகளிலே என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். ஒன்று, குடும்ப ஜபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது. இரண்டாவது, கணவன் மனைவி பிள்ளைகள் என அமர்ந்து பேசுவது. மூன்றாவது, பிள்ளைகளுக்கு இறை காரியத்தை குறித்து முக்கியத்துவம் கொடுப்பது. ஒரு நிமிடம் கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக, பெற்றோர் பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் பெற்றோருக்காக, உறவினருக்காக ஜெபிப்பது. புகைப்படம் வைத்து கொள்ளுதல், வெளியில் சென்று உணவருந்துதல், விடுமுறை நாட்களில் ஆலயங்களுக்கு சென்று வருதல் போன்ற செயல்கள் செய்யும்போது நாம் நம்முடைய குடும்பத்தை பேணி வளர்க்கின்றோம். இதெல்லாமே நம்ம செய்யணும். செய்கிறோமா? செய்கிறோமா இல்லையா? ஒரு சில பேர் செய்வோம். இங்கே சொன்னது எல்லாமே செய்வோமா அப்படின்னா இல்லை. ஒரு சிலது கண்டிப்பாக நம்ம குடும்பங்களில் செய்வோம். இதை நாம் கடைபிடிக்க முயல்வோம். நம்முடைய குடும்பங்களை பேணி காப்போம். செய்வோமா? இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.